சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டு மக்கள் பெரிய எதிர்பார்ப்போடு உங்களை இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கிறார்கள். எனவே அதனால் மக்களும் நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. 75 வருடமாக இருந்த அரசாங்கங்கள் தவறு செய்தது, அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டி இன்னும் பல விஷயங்களை சொல்லித்தான் நீங்கள் மக்களுடைய விருப்பத்துக்குள்ளானவர்களாக இவ்வளவு பெரும் ஆதரவோடு இந்த சபைக்கு வந்திருக்கிறீர்கள். எனவே ஏனையவர்களைப் போல நீங்களும் காலத்தை கழித்துவிட்டு சென்றுவிடக்கூடாது என்பதிலே மக்கள் மிக அவதானிப்போடு இருக்கிறார்கள் என்பதை அண்மை காலமாக நாங்களும் அறிந்து கொள்கின்றோம். எனவே அத்தியாவசிய பொருட்களை பொறுத்தவரையிலே ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பெறுவதிலே அல்லது விலை விஷயங்களிலே இன்னும் ஒரு சாதகமான ஒரு சூழலை இந்த நாட்டிலே நாங்கள் காணவில்லை. எனவே அரசாங்கம் என்னதான் சொன்னாலும் மனிதனுடைய வயிற்றோடு சம்பந்தப்பட்ட அன்றாட தேவைக்கான அத்தியாவசிய பொருட்கள் ஒரு 10-15 பொருட்கள் அதை நியாய விலையிலே எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய முறையிலே செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதிலே நீங்கள் தவறு விடுவீர்களாக இருந்தால் மக்கள் பாதைக்கு வருவதை உங்களால் தடுக்க முடியாமல் போய்விடும். எனவே அரிசி விஷயத்தில் கூட இன்னும் மக்களுக்கு சரியான ஒரு முறையிலே குறைந்த விலையிலே அல்லது சாதாரண விலையிலே அந்த அரிசியை பெற முடியாத துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. அதேபோல் உப்பு விஷயம், அதை கூட ஒரு சில வாரங்களிலே உங்களால் தீர்த்து வைக்க முடியும். ஆனால் ஏன் அதை இன்னும் காலதாமதப்படுத்தி சென்றீர்களோ என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏன் உன் நாட்டிலே பெரிய அளவு உப்பு உற்பத்தியாளர்கள் கிடையாது. இவ்வாறான பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்கள் இறக்குமதி செய்தாவது மக்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு தட்டுப்பாடான நிலையும் அதிக விலைக்கு மக்கள் வாங்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. இதே போல ஏனைய அத்தியாவசிய பொருட்கள் விஷயத்திலும் நீங்கள் கவனம் செலுத்துங்கள் என்று உங்களிடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல எங்களுடைய மன்னார் தலைமன்னாரிலிருந்து எங்களுடைய பங்கு தந்தை டெனி கரிஸ்டஸ் அவர்கள் எங்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அதை பிரதமருக்கு முகவரியிட்டு அனுப்பிய அந்த கடிதம், அதாவது மன்னாரிலே 18,900 ஹெக்டேர் நிலப்பரப்பு வைல்ட் லைஃபுக்கு கீழே கெசட் பண்ணியிருக்கிறார்கள். அதனால் அந்த பல கிராமங்கள் அவ்வாறு வைல்ட் லைஃபுக்குள்ளே கெசட் பண்ணப்பட்டிருக்கிறது. வாழ்ந்து வருகின்ற நூற்றாண்டு காலமாக வாழ்ந்து வருகின்ற கிராமங்கள், சர்ச் போன்றவை அங்கே இருக்கிறது. அதே போல மன்னார் ஐலண்ட் என்பது ஒரு முக்கியத்துவம் கேந்திரம் வாய்ந்த இன்டர்நேஷனல் ஐலண்ட், இலங்கையில் இருக்கின்ற ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஐலண்ட். எனவே அதிலே 18,000க்கு மேற்பட்ட ஹெக்டேர்களை கெசட் பண்ணுகின்ற பொழுது அங்கு சுற்றுலாத்துறையோ அல்லது ஏனைய வர்த்தகத்துறையோ அல்லது வேறு துறைகளையோ மேம்படுத்தி அந்த பிரதேசத்தை கட்டியெழுப்பது முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையாக இருக்கிறது. எனவே பிரதமர் அவர்கள் அந்த கடிதத்துக்கு கவனம் செலுத்துமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
அதே போல இன்னுமொரு தரப்பு 2009ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டிலே பயிற்சிகளை முடித்த கோப்பாய், யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளிலே பயிற்சியை முடித்த ஆசிரியர்கள் இன்று 237 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் இதுவரை அவர்களுக்கு உத்தியோகபூர்வ சான்றிதழ் வழங்கப்படவில்லை. எனவே கல்வி அமைச்சர் ஹரிணி அவர்கள் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அவசரமாக அவர்களுக்கான சான்றிதழை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே இந்த உயர் சபையிலே வேண்டுகோள் விடுக்கின்றேன்.